நீங்க மேக்கப்ல இருக்கீங்க, நான் இப்படி இருக்கேன்.
திரும்ப எங்களை வாங்க வாங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா அம்மா, வாங்க வாங்க சொல்லுங்க.
வாங்க வாங்கன்னு கூப்பிடணுமா? வாங்க வாங்க வாங்க. எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க, வாங்க. எல்லாருமே வாங்க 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 வாங்க. ஐயோ தெய்வமே, அந்த அளவுக்கு நான் பெரிய மனுஷன். அவன் உடம்பு பார்த்தா என்னோட வயசு.
விஜய் கேமரா ஆஃப் பண்ணிட்டாங்க.
எஸ், இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஈரோடுனாலே அபிலாஷ் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ எல்லாம் திட்ட போறாங்க. ஈரோட்ல நண்பன் அபிலாஷ் கலைஞர்களுக்கு எல்லாம் ரொம்ப பரிச்சயமான ஒரு நண்பர்.
வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அவர் வீட்டுல ஸ்பெஷல் ஒன்று லஞ்சுக்கு வந்திருக்கோம். ஸோ பயங்கரமான தடபுடலான விருந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆமா தம்பி, ஆனஸ்ட் தெரியல, பேர்ல மட்டும்தான் ஆனஸ்ட் இருக்கும்.
இந்த டயலாக் வந்து
பயங்கரமான ஒரு மிமிக்ரி பெர்ஃபார்மர். இன்னைக்கு அவருடைய மிமிக்ரியை பார்த்துட்டு சாப்பிடுறோம். அம்மா இதாம்மா விருந்து.
அப்படியே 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 அப்படியே.
எல்லாமே இருக்கு. கீழே வச்சுக்கோங்க, இலையில உட்கார்ந்து எடுத்துக்கோங்க.
ஆஹா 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 ஆஹா.
அது எங்களுக்கு பிடிக்காத வார்த்தை.
நான் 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 தட்டுல சாப்பிட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு.
பீமா, டேய், அந்த பாட்டில் எடுத்து தண்ணி எல்லாத்தையும் குடிச்சுக்கோங்க. தண்ணி எல்லாத்தையும்
அம்மா உட்கார்ந்து நாங்க எடுத்து வைக்கிறோம்மா. ஆக்சுவலாமா எங்களுக்கு புதுமான தம்பதி, எங்களுக்கு தானே விருந்து போடுறீங்க நீங்க. எதுக்கு இத்தனை பேரு?
எல்லாரும் உங்களோட வந்து எல்லாரும் புதுசுதான்.
ஆக்சுவலா வந்து இங்க வந்து எங்களுக்கு
முதலிடம்
எங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணுக்கு தானே விருந்து. எங்க கூட வந்ததால இவங்க.
தம்பி,
ஆ.
உங்களுக்கே இல்ல, அவங்களுக்கு தான் சொல்றாங்க.
தம்பி நீங்க எல்லாம் தெரியல, சும்மா எங்களுக்கான விருந்து இது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு போனா?
நான் அன்னைக்கே வந்து இவர் வந்து சாப்பிடறதுக்கு விடாம பண்ணிட்டாரு.
சீக்கிரம் பேரன் பிறக்கணும்.
மா, புள்ள வேணும்னு கேளுங்கம்மா. ஏம்மா பேரனா?
ஆமா.
இல்ல இல்ல, பேரன் தான் பேரன் தான்.
இல்ல இல்ல, எனக்கு பொண்ணு தான் வேணும்.
உனக்கு பொண்ணு வேணா நீ பெத்துக்கோ.
நானா கல்யாணம் பண்ணிருக்கேன், நீங்க தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க. பொண்ணா நல்லா அழகழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணி அழகு பார்க்க முடியும். பையனுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு பொண்ணு தான் வேணும். இங்க பாருங்க, மரியாக்கா பொண்ணு தான்.
நல்லா கேட்டுங்க. பொண்ணை பெத்தங்காட்டி தான் இப்படி உட்கார்ந்து சாப்பிடுறீங்க. இவனை பெத்திருந்தா உனக்கு சோறு போட மாட்டான். அதை முதல்ல நினைச்சுக்கோங்க.
அப்படி இல்ல, இந்த பையனை பத்தினால இத்தனை பேர் வந்திருக்காங்க. இத பொண்ணை பத்திருந்தா யாரும் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க மாட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது.
சாப்பாடு
கரண்டி
ஆ.
அவருக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கு, ஒரு பாயிண்ட்.
சொல்லுங்க, பையன் வேணுமா பொண்ணு வேணுமா?
தம்பி
ஹாய்.
எனக்கு ரெண்டு இருக்கு, உனக்கு ரெண்டு இருக்கு. ஆச்சிக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமா?
பையன் அப்படின்னா வாரிசு, பெண் அப்படின்னா கடவுள் கொடுத்த பரிசு.
ஆஹா.
சாமி அப்படியே வை. வை, வை, வை.
அம்மா இது என்னம்மா சொல்லி?
இது குடல். ஆட்டு குடல்.
நான் ஏதாச்சும் பரவாயில்ல, ப்ளீஸ், ஏன் இப்படி பண்றீங்க?
இது என்னம்மா?
இதோ, சிக்கனு அதுலயே வந்து உங்களுக்கு வந்து ஆ, ரைட்டு.
பள்ளிப்பாளையம் சிக்கன். எப்படி
அர்ச்சனா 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 உட்காருங்க.
நான் உட்காரலாம் உட்காரலாம்.
எப்படி கண்டுபிடிச்சதுமா இந்த தேங்காய் தேங்காய் வச்சு?
தனியா இன்னைக்கு.
அப்படியே வை.
ஆனா ஒரு அதிசயம் என்ன தெரியுமா?
இது வந்து தலைக்கறி சாப்பிடுவீங்களா?
வேணாமா, தலைக்கறி நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ?
ஆ.
ஐயோ, இது நல்லா இருக்கு அடிச்சு. எல்லாமே சிக்கன் தான். இது வந்து ஆட்டு குடலு, அது வந்து ரெண்டு சிக்கனு.
குடலே வச்சீங்களா? குடலே சாப்பிட மாட்டேன்.
போட்டி.
நீ சாப்பிடுறீங்களா?
போட்டி தானே குடல்.
சாப்பிடுறீங்களே, முதல்ல சாப்பிட்டீங்களே.
நாங்களே சாப்பிட மாட்டோம். தலைக்கறி, தலைக்கறி.
அம்மா, நான் குடல் மட்டும் சாப்பிட மாட்டேன்.
சரி, நான் எடுத்து, நான் எடுத்து.
சரி, எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
நான் இது, வா, பிளேட் கொடு, அப்படியே நானே பண்றேன்.
அம்மா, ஒரு மூளை மட்டும் வைங்கம்மா.
போல இருக்கே அம்மா.
இது வந்து
மூளை இருக்கா? மூளை இருக்கா?
கோழி, கோழி, கோழி கல்லீரல் சூப்பரா இருக்கு.
மூளை வைங்க.
கோழி கல்லீரலா? கல்லுமா இருக்குமா?
ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு
சொன்னாங்கம்மா, மூளை வைங்கம்மா அவருக்கு.
சாப்பிட்டு மட்டும் பாருங்க.
தம்பி, இது எங்க விருந்து, எங்க வீட்டுல வந்து
அம்மா, நான் சாப்பாடு ரசம் சாப்பிடுவேன். நீங்க வேற.
அது சாப்பிட்டு பாருங்களேன்.
அம்மா, இந்த விருந்து வந்து மாப்பிள்ளை பொண்ணுக்கான விருந்து தானே?
சாப்பாடு ரசம்.
ஆ, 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 மாப்பிள்ளை பொண்ணு வந்து ஃபர்ஸ்டே நாங்க பாத்துட்டோம். இங்க இருந்து சென்னை வந்து பார்த்தோம். அவங்க
இது எங்க விருந்து இல்லையா?
கிளம்புங்க.
கத்தாதீங்கம்மா, ஏங்கம்மா?
யாரு நீங்க சொல்றீங்க கத்தாதீங்க. அந்த வந்து அந்த அம்மா இருக்க
நாங்க சாப்பிடுறோங்க, ரொம்ப பண்ணாதீங்க நீங்க.
பாத்தீங்களா, வந்த இடத்துல மத்தவங்கள உபசரிக்கிற அந்த குணம் தாங்க அர்ச்சனா.
அம்மா, கரண்டிமா. ஏய், போதும் போதும்.
உண்மையா சொன்னா இந்த அர்ச்சனா தாங்க பிக் பாஸ்க்கு போயிருக்கணும்.
ஹலோ.
பாருங்க, மத்தவங்களை கவனிக்கக்கூடிய அந்த இது இருக்க.
அம்மா, ஏன் பிக் பாஸ் அர்ச்சனாவுக்கு இந்த அர்ச்சனாவுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
அந்த அர்ச்சனா வந்து பிக் பாஸ் வீட்டை மட்டும் கெடுக்கும், இதை விட்டா ஊரே கெடுக்கும்.
இல்ல, இப்ப என்ன பேசுறீங்க?
இல்ல, உங்களை பத்தி பெ- பெருமையா பேசிட்டு இருக்கேன் அர்ச்சனா. ஆமா, குழம்பு மட்டும் கொடுங்கம்மா கொஞ்சம்.
தெரியுமா? அப்புறம் என்னது?
அதுக்கு மொத்தமா தூக்கிட்டு போயிட்டாங்க.
அம்மா, ஈரோட்ல இருக்க எல்லா மீனும் இங்கதான் இருக்கு போலியே. போதுமா போதுமா போதுமா.
இல்ல, எனக்கு
அம்மா, மாங்காய் இருக்காமா மீன்ல?
நான் அதான் தான் சொன்னேன்.
மாங்காய் போடல.
எல்லாம் மீன்ல முள்ளு இருக்காங்க.
மீன்ல மாங்காய் இல்ல, மீன் குழம்புல மாங்காய் போட்டா
எல்லாமே நல்லா
ஆக்சுவலா வந்து என்னால அந்த இலையில வந்து குனிஞ்சு சாப்பிட அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அதனால என்ன பண்றேன், ஒரு மாற்று அறுவை
இங்க ஒரு ரசம் ரசம் ஒண்ணு இருந்துச்சு.
ஏன் குடிக்க முடியல உங்களால?
அது, அது,
ரசம் தயிர் தாளிச்சு
ஆ?
ஆ, இல்ல, ரசம்.
வயிறுல இல்ல.
ஐயா, அப்படி கிடையாதுயா. அந்த சாப்பாடை தாங்கி சாப்பிடாதீங்க.
ஆ.
அதான் விஷயம். மனுஷன்
ஆ, நான்
நம்ம இந்த உணவுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறோம். அதை வந்து
தயிர் ஊத்திட்டா கொஞ்சம் இதா இருக்குல்ல.
இல்ல, ரசம் ஊத்தி
எடுங்க, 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 எடுங்க. வண்டி ஃப்ரண்ட்லயே வர மாட்டேங்குது.
என்ன
அங்க பாரு, அவர்னால உட்கார முடியல, அதனால தான் சொன்னேன்.
ஐயா, என்ன என்னாச்சு?
சீரியஸா சொன்னேன் நான் அங்க வைங்க.
அம்மா, ஒரு கரண்டி மட்டும் தரீங்களா?
ரொம்ப ரொம்ப பண்றாங்க.
ரொம்ப கொஞ்சம் வரி.
அப்பா, இப்படி சாப்பிட்டாதான் சாப்பிட்ட சாப்பாடு மரியாதை கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன் தெரியுமா? அர்ச்சனாவை காட்டுங்க. அந்த பொண்ணு நம்ம கூட ஒரு கோ ஆர்டிஸ்ட், அவங்க தட்டுல சாப்பிட்டு நம்ம மட்டும் வாடகையில சாப்பிட்டா பார்க்க என்ன சொல்லுவாங்க?
ஹலோ, அப்படி கிடையாது.
ஏண்டா? இப்படி அஹ், இது பிரிச்சு பாத்தீங்கன்னா நம்ம தப்பா பேசக்கூடாது. அதுக்காக எல்லோரும் ஒரே மாதிரி சாப்பிடணுங்கிறதுக்காக இப்படி சாப்பிடுறாங்க. இந்தாங்க, ஈரல்.
சாப்பிட்டு முள்ள போடுறது இதெல்லாம் அங்க போடுறது அங்க போடுறது.
சாப்பிடுவாங்க. மரியா, இதெல்லாம் பாத்துக்கோ. இதெல்லாம் சிக்கனு, இதெல்லாம் குழம்பு, இதெல்லாம் பாத்துக்கோ. இதெல்லாம் இந்த மாதிரி பார்த்தா சாப்பிட முடியும்.
நீங்க தாங்க பாத்துக்கணும். நீங்க தான் சமைக்க போறீங்க வீட்டுக்கு வீடு.
எங்க வீட்டுக்கு உண்மையா தெரியுமா, எங்க வீட்டுக்கு வந்தா வெறும் சாம்பார் பொரியல் அதுதான். ப்ராப்பர் வெஜிடேரியன் தான் நாங்க நிறைய வீட்டுல. நான்வெஜ்ஜே கிடையாது.
வெஜ்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நீங்க சமைங்க.
ரசம் கொஞ்சம் ஊத்திக்கலாம்.
மூளையா? அம்மா மூளை சும்மா கேட்டாங்கம்மா.
அது ஏற்கனவே வச்சுட்டு தான் வந்த அடுப்புல.
கொஞ்சம்
இது வரைக்கும் மூளையை பார்த்ததே இல்லை. இங்க பாருங்க. இங்க பாரு மூளை, இதான் மூளை. இது ஏன் தெரியுமா மூளைன்னு பேர் வச்சாங்க? இது இவ்வளவு அந்த மூளையில இருந்து.
ஐயா, ஏன் நானும் மூலையில தான் இருக்கேன்.
உங்க மூளைய உங்க மூளைய சாப்பிட கரெக்டான ஆளு நீங்க தான். இந்த காமெடிக்காக சாப்பிடுங்க.
சாப்பிட மாட்டேன், மூளை சாப்பிட மாட்டேன்.
உண்மையாவா?
அம்மாவுடைய சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
அம்மாவோட கைப்பக்குவம், தூக்கத்துக்கு தூக்கத்தை போய் இருந்து கையை நக்கும். அந்த வந்து ஒரு டேஸ்டா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லா வகையும் வச்சுட்டாங்க டேஸ்டா. ஆனா இருந்தாலுமே
ஐஸ்கிரீம் இருக்கு.
இருக்காடா?
ஆ.
அம்மா செஞ்ச ஐஸ்கிரீமா?
ஆமா.
அம்மா செஞ்ச ஐஸ்கிரீமா சாப்பிடல.
இல்ல, அவங்க அம்மா செஞ்ச ஐஸ்கிரீம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
போன வாட்டி வந்தேன்.
ஒஸ்டியா நீ சத்தியமா.
சாப்பாடுல வந்து அம்மா வச்சாங்க சக்கரை, சாப்பாடே அம்மா வச்சாங்க அக்கறை.
ஆ.
ஆ, அதுக்கப்புறம்
நீ ஏன் அதுலயே நிக்கிற?
நீ ஏன் இப்படி முக்குற?
இல்ல, உட்காந்து
இப்ப நீ ஏன் முக்குற?
ம், ஆ. அம்மா அம்மா உட்காந்துங்க.
முக்கறை நல்லா இருக்கும்.
இதான் அபிலாஷுடைய பாட்டி. அஹ் ரொம்ப தங்கமான பாட்டி, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அச்சச்சோ, அழகா சிரிக்கிறா.
ஆமா, அபிலாஷ குழந்தை மாதிரி பாத்துப்பாங்க தெரியல. அவனுக்கு ஊட்டி விடுவாங்க சாப்பாடு.
ஐயா, பொய், பொய், பொய்.
அவ்வளோ.
ரெண்டு மணிக்கு கூட்டுறது நானே. பொய், பொய்.
ஆ, என்னம்மா?
பொய், பொய். நைட் ரெண்டு மணி, மூணு மணிக்கு கூட்டுறது நானே.
யாருக்கு தெரியுமா? இவனுக்கு.
அவனுக்குதான்.
ஆ, இவன் தெரியுமா? இன்னும் ஊட்டி விட்டு இப்ப நம்ம இருக்கிறனால தான் சாப்பிடலாம்.
இல்லனா ஊட்டி
நைட்டு ஊட்டி விட்டுதான் வெளியிலயே அனுப்புனேன். சீரியஸா நைட்டு தூங்குனா மூணு மணிக்கு எழுப்பி சாப்பாடு ஊட்டி தான் தூங்க வைப்பேன்.
அம்மா, எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்கம்மா.
மாமா
வாங்கம்மா.
போலாம் போலாம்.
அம்மா அழுதுருவோம்மா.
ஒவ்வொரு டைம் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
கண்ணான கண்ணே, கண்ணான கண்ணே.
அம்மா தயிரம்மா.
வெறும் ரசம் மட்டும்.
ஊட்டுறாங்க. தயிராமா, ஏன் தயிரா?
உங்களுக்கு
ஸ்வீட் வச்சுக்கேம்மா.
சோறு இல்லையே, இப்ப சோறு வச்சு வைக்கிறேன்.
அப்படியே zoom பண்ணி எடுத்துருங்க. வெறும் இது மட்டும்
ஏன் தெரியுமா அம்மா எல்லாருக்கும் ஊட்டி விடுறாங்க? ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி ஊட்டியில இருந்தாங்க.
இதை சொல்லதான் என்ன திரும்ப ஆன் பண்ண சொன்னீங்களா?
அம்மா ஒரு மூளை கொடுங்கம்மா.
அம்மா இந்த குழந்தைக்கு குழந்தை விட்டீங்களம்மா, சின்ன குழந்தைக்கு.
அதுதான் கம்மியா ஸ்மோக் பண்ணணுங்கிறது.
அம்மா, இந்த விருந்து கொடுத்த உங்களுக்கு உங்க கைக்கு வந்து ஒரு தங்க காப்பு போடணும்னு ஆசையா இருக்கு. அடுத்த வாட்டி போட்டுருவோம், கண்டிப்பா போடுவோம்.
அந்த கையில பெல்ட் தங்க பெல்ட் போடு, அது போடு.
இல்லையா?
அதான் அவங்க மாமியார் வீட்டுல போட்டது. இல்லாம போனாலும் அவரை வீட்டு விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களாம்.
யார் எங்க மாமியார் வீட்லயா?
இல்ல இல்ல இது இல்ல.
எங்க மாமியார் வீட்டுல எங்க மாமியார் வீட்டுல போட்டது இது ஒண்ணுதான், அதை தவிர வேற எதுவுமே போடல.
மாமியார் வீட்டுல போட்டது பெருசு. பொய் சொல்றாரு. உங்களுக்கு தீபாவளிக்கு அங்க போடல.
Come on, come on, round one.
இல்ல, தீபாவளிக்கு ஆரம் வந்துச்சு.
எப்ப வாங்கி கொடுத்தாங்க?
ஆகா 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 ஆகா.
எப்ப வாங்கி கொடுத்தாங்க?
வாங்கி கொடுக்கல. நீங்க புது வீட்டுக்கு போன உடனே வாங்கி கொடுத்தாங்களா?
அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, ஏன் அப்படி பண்ற?
அது என்ன பழைய பீரோ தானே கொடுத்தீங்க, புது பீரோவா?
ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்களேப்பா. பீரோ கொடுத்தாங்க, கட்டில் கொடுத்தாங்க, டைனிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்தாங்க, சோஃபா செட் கொடுத்தாங்க.
அவங்க உங்க வீட்டுல போன இடம் எவ்வளவு
இதெல்லாம் யார் வாங்கி கொடுப்பா?
உங்க வீட்டுல போன இடம்
இதெல்லாம் யார் கொடுப்பா? அதையும் சொல்லுங்க.
அஞ்சு பவுண்ட்ல ஆரம் கொடுத்தாங்களா, அதை சொல்லுங்க.
ஐயா, எப்பவுமே பிரச்சனை ரெண்டு பேருக்கு கிடையாது, ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களாதான் பிரச்சனை. ஆனா என்னைக்கு மட்டும் அவங்க ஊருக்கு விட்டுறாங்க, அவ்வளவுதான்.
அது நீதான் அது.
கரெக்டா?
அதெல்லாம் முக்கியமா? என் பொண்டாட்டியே கொடுத்துருக்காங்க, இதுக்கு மேல
அம்மா, இதெல்லாம் அடிக்காதம்மா, ஒரு அடிக்காத. அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
Real orange ice cream.
ஏன் இது?
என்னய்யா இது? இது பாரு.
ஐஸ்கிரீம். ஏய், இதோ, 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 கொடுங்க.
இது எப்படி
அம்மா உள்ள போயிட்டு ஏதாவது சாப்பாடுல குறை இருந்தா, இல்லம்மா எல்லாமே நல்லா இருந்துச்சு. இல்லப்பா அந்த சிக்கன்ல உப்பு போட்டுமா இல்லையா தெரியல.
அது சத்தியமா நான் சொல்லல.
நீங்க நீங்க பேசும்போது கேப்பே விடாதீங்க. அவங்க ஃபாஸ்டா இருக்காங்க.
நான் பிரியாணிக்கே உப்பு பார்க்க மாட்டேன். எந்த குழம்பு வச்சாலும் உப்பு பார்க்க மாட்டேன்.
ஆ, thank you.
ரசம் கூட, ரசம் ரசம் சொன்னா கேளுங்க, ரசம்.
Ice cream.
First time orange ice cream. ஆக்சுவலா இது வந்து உண்மையான ஆரஞ்சு பழம்.
அவர் கொடுத்தாரா இல்லையா?
எப்படி இருக்கும் ஐஸ்கிரீம் செஞ்சு?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்கண்ணா.
Okay okay.
மாமா மாதிரி பிடிச்சிருக்கு.
என்ன விட சூப்பரா இருக்கா?
நீங்க தான் சூப்பரா இருக்கீங்க.
பாத்தீங்களா? அவங்க காமெடி இருக்கு.
இந்த ஐஸ்கிரீமும் நானும் ஒண்ணு. ஏன் தெரியுமா? ஐஸ்கிரீம் தன்னால உருகும், நான் ஒன்னால உருகும்.
ஏய் செமையா செமையா. நான் இதுக்கு மேல அடிச்சு விட்டுரு.
வீடியோஸ் எல்லாம்
மனுஷன்.
ஏய் நீங்க
ஓகேம்மா, வரோம். ரொம்ப சந்தோஷம்.
தனியாக வச்சுக்கோங்க.
ஆ.
எங்க வீட்டுக்கு வரணும்.